இரக்கமும் உருக்கமும் நிறைந்த தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சங்கீதம் பதினாறை நாம் தியானிக்கலாம். தாவீது எழுதின மிக்தாம் எனும் பொற்பணத்தி கீதம் என்று சங்கீதம் பதினாறின் தலைப்பில் நாம் காணலாம். மிக்தாம் என்ற சொல்லுக்கு தங்கம் அல்லது ரகசியம் என்பதுதான் பொருள். வாழ்க்கையின் ரகசியம் கர்த்தரை சார்ந்திருப்பதும் நம்புவதும் என்பதை தாவீது நன்றாக அறிந்திருந்தார். கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த இரண்டாவது வசனத்தை அடிக்கடி கூறுவதுண்டு. இங்கு தாவீது என்ன தெரிவிக்க முயற்சிக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். நான் கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, நீர் என் ஆண்டவர், என்னிடம் உள்ள நற்காரியம் ஒவ்வொன்றும் உம்மிடமிருந்து வருகிறது என்றேன். பூமியில் உள்ள தன் சீடருக்கு கர்த்தர் அற்புதமானவற்றை செய்கிறார். அந்த ஜனங்களை உண்மையாய் நேசிப்பதை கர்த்தர் காட்டுகிறார். ஆயினும் இஸ்ரவேல் மக்கள் தங்கள் விசுவாசத்தை குறித்து உறுதியாக நிற்காமல் இரட்டை மனம் கொண்டவர்கள் என்று தாவீது கூறுகிறார். அவர்கள் கர்த்தரையும் அவர்களுடைய விக்கிரகங்களையும் நம்புகிறார்கள். ஆனால் தாவீது நம்பிக்கையுடன் கர்த்தர் அவருடைய ஒரே நம்பிக்கை என்று கூறுகிறார். சவுல் அவரை துரத்தி கொண்டு வந்தபோது தாவீது இந்த சங்கீதத்தை எழுதினார். மற்ற நாடுகளுக்கு சென்று மற்ற தெய்வங்களை சேவிக்கும்படி மனுபுத்திரர் அவரிடம் கூறினதாக ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இருப்பினும் பிரச்சனை மற்றும் கவலையின் மத்தியில் கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர் என்று தாவீது கூறுகிறார். இது லேவி கோத்திரத்துக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமாகும். இந்த பூமி சிலருக்கு சுதந்திரமாக இருக்கலாம் என்பதில் தாவீது மகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் அவர் பூமிக்குரிய உடைமைகளை பற்றி கவலைப்படவில்லை. அவரை பொறுத்தவரை கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் எனது வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று அவர் உறுதியாக கூறுகிறார். ஒன்பதாம் வசனத்தில் மேசியாவாகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை பற்றி தீர்க்க தரிசனமாக பேசுகிறார். இந்த நம்பிக்கையுடன் தான் தாவீது வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொண்டார். இறுதியாக தேவனும் அவருடைய பிரசன்னமும் மட்டுமே தனக்கு சந்தோஷத்தையும் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க முடியும் என்கிறார். என்ன நடந்தாலும் சரி, நம் வாழ்க்கையில் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கும் பொன்னான சங்கீதம் இது. அப்படியானால் கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று உங்கள் நம்பிக்கை எங்கே? நீங்கள் இயேசுவை மட்டும்தான் நம்புகிறீர்களா, அல்லது இயேசுவையும் நம்புகிறீர்களா? மற்றவர்கள் உங்களை அசைக்க முயற்சி செய்யும் போது கூட நீங்கள் உங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறீர்களா? இவ்வுலக வாழ்வில் அனைத்தையும் நீங்கள் இழக்கும் போது அவரை எப்போதும் உங்கள் முன் நிறுத்துகிறீர்களா? யார் அல்லது எது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தருகிறது? மறந்து விடாதீர்கள், நமக்கு உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை இருக்கிறது. நித்தியமாக இயேசு கிறிஸ்துவுடன் வாழும் பெரிய வாக்குறுதியை நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். இந்த மகத்தான கர்த்தர் உங்களை சதா காலமும் நடத்துவாராக. ஆமேன்.